திரு Gokula Krishnan அவர்களை முதல் பேச்சாளராக பேச மேடைக்கு வருமாறு உங்கள் சார்பாக அழைக்கிறேன். கைத்தட்டல் செஞ்சு உற்சாகப்படுத்துங்க. ஜோதிடர்கள் கைத்தட்ட கைத்தட்ட நமக்கு பணம் நிறைய சேரும். வாங்க கோகுல்.
எனது அருமை ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் மற்றும் இங்கு அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். என் பேர் Gokula Krishnan. நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஐயா சொல்கிற மாதிரி மொத மொத மேடை ஏறும்போது ஒன்றுமே புரியாது, கை காலெல்லாம் உதறும் அப்படின்னு நான் மேடையில் அவர் பேசி நான் கேட்டிருக்கேன். ஆனால் அது இப்போ தான் நேரில் உணர்கிறேன்.
இப்போ மட்டும் கீழே நின்று பேச சொன்னா சூப்பரா பேசுவீங்க.
சரி, ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசுங்க.
முதல்ல என்னுடைய தாய் தந்தையை வணங்கி, அனைத்து குருமார்களையும் வணங்கி நான் என்னுடைய உரையை துவக்குகிறேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கோர்வையெல்லாம் பேச வராது. நான் ஒரு கட்டத்தில் வந்து இந்தந்த கிரகங்கள் இருந்தால் இந்தந்த பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர்றேன். ஃபஸ்ட்டு வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசியில் வந்து செவ்வாய் இருந்தால் ரத்தத்தில் வந்து கொழுப்பு அல்லது உப்பு, சுகர், அப்புறம் ஹீமோகுளோபின் குறைபாடு இதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்புறம் தாம்பத்திய ஈடுபாடுலேயும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். குழந்தை பிறப்பு தாமதமாகி கொண்டே இருக்கும். அப்புறம் பெண்களுக்கு மென்சஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கும். செவ்வாயோட வேறு ஏதேனும் ஒரு கிரகம் வக்ரமோ பரிவர்த்தனையோ அல்லது சந்தியில், அதாவது விளிம்பில் இந்த ராசிக்கும் அந்த ராசிக்கும் 29இல் அந்த பக்கம் லாஸ்ட்டாக 29இல் இருந்ததுன்னா அந்த கட்டத்தில் இருக்கிற கிரகமும் இந்த பிரச்சனையை கொடுக்கும் செவ்வாய் இருந்துச்சுன்னா. அடுத்து வந்து சனி புதன் சேர்க்கை அல்லது சனி புதன் வக்ரம், சனி புதன் சூரியன் இந்த அமைப்புள்ள ஜாதகருக்கு எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, ஜாதகருக்கு வந்து நோய் எதனால் வருதுன்னு கூட தெரியாது. ஆனால் அவங்களுக்கு வந்து நோய் வந்து வரும், கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சூரியன் புதன் இணைவு கணவன் மனைவிக்கு இடையே தாம்பத்திய பிரச்சனையில் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. ஒன்றா இருந்தாங்கன்னா பிரச்சனை கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். அப்புறமா கருத்தரிக்காத அமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு கிரக அமைப்பு இருக்குது. ஒரு ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் கருத்தரிக்கிறதுல பிரச்சனை இருக்கும். அப்புறம் வந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் ஒன்றாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு PCOD எனப்படும் இந்த கர்ப்பப்பையில் வந்து கட்டி இந்த மாதிரி பிரச்சனை வந்து இருக்கும். வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும். சந்திரன் சுக்கிரன் குரு ஒரு கட்டத்தில் ஒன்றாக இருந்தால் அதே மாதிரி கரு உருவாகிறதுல ஒரு கொஞ்சம் பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது.
அடுத்து வந்து புதனும் சனியும் வக்கரமானாலோ பரிவர்த்தனையானாலோ கால் நரம்புல பிரச்சனை இருக்கும். நரம்பு பிரச்சனை கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சனியும் ராகுவும் இணைந்து இருந்தாலும் சரி, நின்ற ராசிக்கு சனி நின்ற ராசிக்கு 5, 7, 9 ராகு இருந்தாலும் சரி, இவருக்கு நரம்பு சொல்லக்கூடிய அந்த ஃபிட்ஸுன்னு சொல்லுவோம், அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. தைராய்டு பிரச்சனை கண்டிப்பாக அவங்களுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இன்னும் ஒரு ஜாதகத்தில் குரு செவ்வாய் இணைவு ஒரு நோய் போனால் இன்னொரு நோய் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தலைவலை போச்சுன்னா அடுத்து வந்து ஒரு கை கால் வலியோ இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். நோய் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கிற வாய்ப்பு இருக்குது. சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்துச்சுன்னா ஒரு குழந்தை பிறந்து அடுத்த குழந்தைக்கு குறைஞ்சது வந்து ஒரு 5-6 வருஷமாவது டிஃப்ரெண்ட் இருக்கும். சூரியனும் புதனும் ஒரு கட்டத்தில் இறந்து இருந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு குழந்தை கொஞ்சம் சீக்கிரமாக பிறந்துருச்சுனாலும் அடுத்த குழந்தைக்கு குறைஞ்சது வந்து ஒரு 5-6 வருஷமாவது கேப் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க, சூரியன் புதன் அமைப்பு இருக்கிறவங்களுக்கு IVF அது மூலமாக வந்து செகண்டுக்கு குழந்தை பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், நம்ம அந்த உபயராசின்னு சொல்கிறக்கூடிய இந்த கிரகங்களில் இந்த கட்டத்தில் செவ்வாய் இருந்தாலோ அவங்க வந்து உடற்பயிற்சி செஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுடைய அந்த உடல் வலிமை கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. நல்ல உணவு எடுத்துக்கணும். சத்தான உணவு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அந்த தாம்பத்திய குறைபாடெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறையும். சந்திரன் குரு இணைவு இருப்பவர்கள் நெய்யை அதிகமாக சேர்த்துக்கணும், ஆயிலை குறைச்சிக்கணும். இப்போல்லாம் வந்து நல்ல எண்ணெய் சேர்த்துக்கலாம், பட் வந்து நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா இவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இருக்கும். ஆயிலை கம்மி பண்ணிடணும். அடுத்து வந்து சந்திரன் குரு பிரச்சனை இருப்பவர்கள் யூரினரி இன்ஃபெக்ஷன் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். சுத்தமான கழிவறையை அவங்க வந்து பயன்படுத்தணும். வீட்டில் வந்து எப்பவுமே கழிவறையை சுத்தமாக வச்சுக்கணும். சனி ராகு ஒரு கட்டத்தில் இருந்தாலோ அல்லது 1, 5, 9 இருந்தாலோ மிகவும் உயரமான இடத்திலிருந்து அவங்க பார்த்தாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு மன பயம் ஏற்படும். ஒரு பாலத்துலேருந்து எட்டி பார்த்தாலோ இல்லை மேலே மாடி வீட்டிலேருந்து எட்டி பார்த்தாலோ அவங்களுக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு பயம் இருக்கும். பொதுவாக ஒருவருக்கு வரக்கூடிய நோய்களை தீர்க்கவே முடியாது. இவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும், அல்லது சரி செய்ய முடியாது. இது நடக்குன்னா அது கண்டிப்பாக அங்கே நடந்தே தீரும். சனி வக்ரம், புதன் வக்ரம், அல்லது சனி புதன் சேர்ந்து சூரியனுடன் இருப்பது, அல்லது சனி புதன் சேர்ந்து செவ்வாய் சூரியனோடு இருப்பது, இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கும். பரம்பரை மூலமாக வரக்கூடிய நோய்களை குறிப்பது வந்து செவ்வாயும் குருவும் இணைந்து, பரம்பரை மூலமாக இருக்கக்கூடியது வந்து செவ்வாய் குரு இணைவு, செவ்வாய் உபய ராசியில் இருப்பது, சனி செவ்வாய் இணைவு, சனி ராகு இணைவு, சனி புதன் சூரியன் இணைவு, சனி புதன் செவ்வாய் இணைவு, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பரம்பரையிலேருந்து வர நோய் வந்து அவங்களுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது.
சுகரு, ப்ரெஷரு
இந்த இணைவு உள்ள ஜாதகர்கள் பெரும்பாலும் நோய் விலகுவதில்லை. சரியான உடற்பயிற்சியும் நல்ல உணவும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
5.
இந்த நோய் வந்து அவங்களால அவ்வளோ சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியாது, அவங்களுக்கு எதனால் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு.
உங்களுக்கு
அடுத்து வந்து தொழில் வந்து ஒரு 2-3 பாயிண்ட் சொல்கிறேன். தொழில் வந்து அவங்களுக்கு எப்படி அமையும்னு. ஒரு ஜாதகத்தில் புதனும் வக்ரம் அல்லது பரிவர்த்தனை,
65 செகண்ட்.
புதன் வக்ரமானாலோ அல்லது பரிவர்த்தனை ஆனாலோ அவங்க வந்து பெயிண்ட் அடிக்கிறது அல்லது வந்து இந்த ஆயில் கேஸு, மருந்து பொருட்கள் இந்த தொழில் செய்வாங்க. அனைவரும் புதன் வக்ரம் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்க இந்த வாய்ப்பு உள்ளது. இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த புதன் வக்ரம் அல்லது பரிவர்த்தனையில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து சுக்கிரன் வக்ரம் பரிவர்த்தனை ஆச்சுன்னா அவங்க வந்து ஆடம்பர பொருள், பணம் சம்பந்தமான வேலையில் இருப்பாங்க. செவ்வாய் வக்ரம் பரிவர்த்தனை ஆனால் எலக்ட்ரிசிட்டி, வீடு கட்டி கொடுத்த, ப்ளம்பிங் சம்பந்தமான கிரில் ஒர்க்கு, இந்த மாதிரி வேலைங்களை அவங்க செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் சந்திரன் ஒரு ராசியில் இணைந்தால் அல்லது செவ்வாய் இருக்கும் ராசியில் இருந்து 1, 5, 9 சந்திரன் இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட்டு, உணவு உற்பத்தி செய்து விற்பது, ஹோட்டல், இந்த தொழில் இருப்பவங்க வந்து இந்த செவ்வாய் சந்திரன் இணைவு இருக்கிறவங்களுக்கு இந்த தொழிலெலாம் அமையும். குரு சனி இந்த அமைப்பில் இருந்தால் நிதி ஆலோசகர், ஏஜென்சிஸ் இது போன்ற தொழில் ஈடுபடுவாங்க. இந்த குரு சனி இணைவு இருக்கிறவங்களுக்கு இன்னொரு முக்கியமான என்னென்னா, இவங்க தான் வந்து அந்த நிறுவனத்துக்கு ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. குரு சனி இணைவு இருக்கிறவங்க இவங்க வந்து அந்த ஓனருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் இவங்கள. இவங்க ரொம்ப விசுவாசியாக இருப்பாங்க. ஏதாவது யாராவது தப்பு பண்ணால் கண்டிப்பாக போய் அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வந்து இவர் இந்த பிரச்சனை இருக்காருங்க ஐயா, இவர் கொஞ்சம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி போட்டு கொடுக்குறது அந்த குரு சனி இணைவு தான். அடுத்து வந்து மீனத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் மீடியா, எந்த கிரகம் மீனத்தில் இருந்தாலும் அவங்க வந்து குறைஞ்சது வந்து மீடியாவில் ஒரு டைமாவது வந்துட்டு போயிடுவாங்க. அது சம்பந்தமான தொழில் செய்வாங்க. கும்பத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அவங்க ரிசர்ச் பண்ணுறது, ஆராய்ச்சி பண்ணுறது, குவாலிட்டி கண்ட்ரோல், பரிசோதனை, இந்த மாதிரி ஆராய்ச்சி, இந்த மாதிரி தொழிலெலாம் அவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துலாத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அவங்க வந்து மார்க்கெட்டிங் சம்பந்தமான தொழில் கண்டிப்பாக பண்ணுவாங்க. கன்னியில் எந்த ராசி இருந்தாலும் அவங்க வந்து அக்கௌண்ட் சம்பந்தமான தொழில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சூரியன் வலுவாக இருந்தால் மேசம், சிம்மம், துலாம், கும்பம் இந்த ராசியில் வந்து சூரியன் இருந்துச்சுன்னா ஜாதகர் வந்து அரசு வேலை அல்லது சொந்த தொழில் செய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவர் ஒரு இடத்தில் நிலையாக வேலை செய்ய இயலாது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க ஒரு இடத்துல வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிகமாக கோபம் வரும், தான்ற கர்வம் இருக்கும். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிறவங்களால பிடிக்க, அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் இவர் வந்து அடிக்கடி இந்த வேலையை நிறுவனத்தை மாற்றிட்டு போயிட்டே இருப்பார். கடைசியில் வந்து ஒரு 40 வயசுக்கு மேலே ஒரு சொந்தமாக ஒரு தொழில் செய்யலாம்னு சொல்லிட்டு அவர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரன் வலுவான நிலையில் இருந்தால் ஐடியில் வேலை, உணவுத் தொழில், காய்கறி பழங்கள் தொழில் செய்யறதுக்கு இவருக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. உபய ராசியில் புதன் அமர்ந்தால் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசியில் புதன் அமர்ந்தால் காலி நிலம், டாக்குமெண்ட்ஸு, எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் சம்பந்தமான தொழிலில் இவங்க ஈடுபடுவாங்க. சுக்கிரன் மேசம், சிம்மம், சாரி சுக்கிரன் வந்து மேசம், ரிஷபம், கன்னி, துலாம் இந்த ராசியில் இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஆடை ஆபரணம், ஃபேன்சி ஸ்டோரு, உள்ளாடை மற்றும் ஆடம்பரமான பொருள் சம்மந்தப்பட்ட தொழில் அவங்க செய்வாங்க. சனிக்கு வந்து 1, 5, 7, 9 எந்த கிரகம் உள்ளதோ அந்த கிரகத்தின் தொழிலை ஜாதகர் மாறி மாறி செய்து கொண்டே இருப்பார். சனிக்கு வந்து 1, 5, 9 எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்தில் வந்து அந்த கிரகத்தோட தொழிலில் வந்து இவங்க வந்து மாறி மாறி செஞ்சுட்டே இருப்பாங்க. பார்ட்னர்ஷிப் போடாத வந்து இப்போ தொழில் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டால் நஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு கிரக அமைப்பு என்னென்னா செவ்வாய் வந்து வக்ரமோ அல்லது பரிவர்த்தனையோ ஆகி இருந்துச்சுன்னா அவங்க பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக போடக்கூடாது. அப்படி போட்டாங்கன்னா அவங்க வந்து நஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்களால ஏமாற்றப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்ட்னரால் இவர் ஏமாற்றப்படுவார். பூர்வீக தொழில் செய்கிறது வந்து இப்போ நான் வந்து சொந்த தொழிலில் எனக்கு செட் ஆகலை, எனக்கு எந்த தொழில் பண்ணாலும் செட் ஆக மாட்டேங்குது, அதனால் நான் எங்கள் அப்பா செஞ்ச தொழில் செட் ஆகாமல் அப்படின்னு பார்க்க வராங்கன்னா அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யலாம்னா அவங்க சூரியன் சனி பலமாக இருக்கணும். சனிக்கு வந்து 1, 5, 7, 9 சூரியன் அமரணும். இந்த அமைப்பு உள்ளவர்கள் பூர்வீக சொத்து தொழில் செய்ய பூர்வீக தொழில் செஞ்சதுன்னா அவங்களுக்கு வந்து செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தந்தை தொழில் செய்பவர்கள் சூரியன் தசா புத்தி குரு தசா புத்தியில் வந்து அந்த தொழிலில் நஷ்டம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து தந்தையோட தொழில் எடுத்து செய்யணும்னு நினைக்கிறவங்க சூரியனுடைய தசா புத்தியிலையும் சூரியனோட தசாவில் சூரியன் புத்தி, சுய புத்தி, சுயசார சுய தசா சுய புத்தி, அதாவது சூரியனோட தசா சூரியன் புத்தியிலையும் குரு தசா குரு புத்தியிலையும் வந்து இவங்களுக்கு வந்து நஷ்டமடையும். மற்றபடி மற்ற புத்தியில் எல்லாம் நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து இது வரைக்கும் பேச வாய்ப்பளித்த அனைத்து ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு 2 4-5 பேர்த்துக்கு ஒரு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஐயா ஜானகிராமன் ஐயாவுக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா அவர் தான் எனக்கு வந்து நீ நல்லா பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி என்னை ஊக்கமேற்றுவார். அடுத்து வந்து ரவிச்சந்திரன் ஐயா என்னை வந்து இந்த திருச்சி ஜோதிடர் சங்க மீட்டிங்கில் வந்து இணைத்து விட்டவர் வந்து அவர் தான். அவர் மூலமாக தான் இவங்களெல்லாம் தெரியும் எனக்கு. அப்புறம் நான் மெயினாக வந்து யூடியூப் பார்த்து தான் அதிகமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து அந்த சின்ராஸ் ஐயா வந்து ரொம்ப நாளாகவே தெரியும். ஆனால் அவர் நேரில் வந்து ஒரு 4-5 வருஷமாக தான் பார்த்துட்டு இருந்தேன். கடைசி ஒரு 2 வருஷமாக என்னால் பார்க்க முடியல. இந்த லாஸ்ட்டு பழனி மீட்டிங்கில் போயிட்டு அவர் பார்த்தேன். ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு உணர்வுபூர்வமான சந்திப்பு. நான் அப்போவே அவரை பார்த்து அழுதுட்டேன். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் வந்து அது எப்படின்னு தெரியல, அவர் பார்த்தா மட்டும் எனக்கு ஒரு பூர்வீக பந்தம் இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது. நன்றி. அவ்வளோதான், இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. நன்றி.